மீனை தூக்குங்கடா.
டேய், அங்க உட்காரு.
டேய் தண்ணிடா.
நினைஞ்சா என்னடா குளிக்கத்தானே
டேய், நான் இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், கொன்றுவேன்.
இப்ப நினைச்சிட்டு வேண்டியதான்.
குளிச்சுட்டு வந்தால் மீன் வெட்ட மாட்டியாங்க.
மீன் வெட்டுவீங்க எங்க வம்புக்குன்னு பண்ண பண்ணு, யதார்த்தமா பண்றது வேற.
படத்தில் சொல்லல, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரிலாடா இருக்கு, நீ வை நீ வைன்னு.
நீ வை.
இப்போ வந்து அவங்க வந்து போன்லெஸ் கேட்டிருக்காங்க. எப்படின்னா எலும்பு இல்லாமல் முள் இல்லாமல் தனி கறியாக கேட்டிருக்காங்க. ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு இப்போ நம்ம அதை வந்து கல் கட்டையில் ஏற்ற போகிறோம். சைஸை பார்த்தீங்களா? உங்கள் வீட்டு சைஸில் எங்கள் வீட்டு சைஸில் மொரட்டு சைஸு சேசுராஸ் அளவுக்கு இருக்கு.
குண்டு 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 பையா
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. குண்டு மாம்பழமா?
குண்டம்மா மீன். டேய் பல்ல வல்லன்னு இருக்குடா மீன்.
உங்களுக்கு இந்த மாதிரி மீன் வேணுமா? பாருங்க, ப்ரெஸ் அப்படியே தக்க தக்க தக்கத்தன்னு கடல்ல போய் போயிட்டு தான் ஓடிக்கிட்டு இருப்பான். இப்படி ரெக்கையை நீட்டிக்கிட்டு இந்த தலையில போடு. இந்த எடுத்தவங்க வந்து நம்மள்ட்ட மீன் மட்டும் ஆர்டர் ஆர்டர் பண்ணாம நம்மளை ஒரு அவங்களுடைய ஒரு சொந்தக்காரங்களா நினைச்சு நமக்கு பத்திரிக்கையும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா நம்ம போவோம், போய் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். முடிஞ்சா இப்பயுமே அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.
நல்லா ஸ்லைஸா வருது.
பாவமா அவன் எஞ்சி ஓடு. பாவம் பார்க்குற ஆள்லாம் இங்கே நிற்கக்கூடாது.
இல்ல பெரியப்பா, நான் இந்த டியூனா பீஸ் நான் பார்த்ததே இல்ல.
பாவமா? ஆ ஆ
டியூனா பீஸ் நான் பார்த்திருக்கேன். மாசி மாசி இது பார்த்திருக்கேன்.
டியூனா
கலர்
ஐனா
அம்மா நுரையீரலா இருக்கு.
ம்
பா
பெரியப்பா, இன்னைக்கு இந்த மண்டையை குழம்பு வச்சிருங்க.
வேற பொழந்துருக்கிஞ்சி முள்ள மட்டும் வச்சு.
இந்த கத்தி எப்படி போட்டேன்னு.
ம்
ம்
இருக்காத. டியூனா பீஸ்.
அப்படி உருட்டு உருட்டு உருட்டுற அப்படியே.
அதான் விட்டுதான். ம் விட்டுங்க.
ம் ம் அப்படி குறுக்கு வை, அப்படி குறுக்கு வை.
தண்ணிக்குள்ள போடுற.
இதுக்கு ஐஸ் தண்ணி, ஐஸ் தண்ணி,
அதான் அதை விட்டு அதை விட்டு அப்படியே
போடு. ம் ஆ எடு.
அல்வா பீஸ்.
எச்சி வருதுடா.
பலாசல மாதிரி ஆ அப்படியே கேட்க தூக்கு.
இரு இரு ஆ இல்லை.
ஆ அதுக்குள்ள போடு, அதுக்குள்ள போடு.
அப்படி சாப்பிடலாங்க.
ம் அடி சாப்பிடு.
ம் இது ம் இது இப்போ வந்து நம்ம தோலை உரிச்சிருவோம். இந்த உளும்பு எடுத்துட்டு இழுத்துட்றா.
ஓலை உரிக்கிறதுக்குன்னு எங்கள் அப்பா தனியாக சொல்லி கொடுத்துருக்காரு.
சரி சரி.
மிஸ்டர், அந்த பாக்ஸுக்கு கீழே இருந்த நாலு பீஸ் மட்டும் வஞ்சிரம். அதுக்கு மேலே இருந்த ராடாக இருக்கிறது ஃபுல்லாக பாறை.
ம் போட்டிருக்கா.
இது மீன் இல்லைண்ணே, அல்வா துண்டு.
அரை கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
ம் யார் பண்ணுறா நீங்கள்? ஒரு அல்வா எடுத்து போய்
சேசராஜா பார்க்கும்போது திங்கன்னு போல இருக்குமே. ஏ உனக்கு ஆசை வரலையா திங்கிறதுக்கு?
ம்
ம் அப்படியே அது போதும், அதே போதும்.
வெட்டு.
அப்படியே அது ரவுண்டாக விட்டு அதை விட்டு அப்படியே இந்த இருக்குல்ல, இதில் பீஸ் பீஸாக போடு.
இது எப்படி வெட்டிடுவா? அதான் அந்த
ரொம்ப புதுசாக கொஞ்சம் கட்டையாக வர்ற மாதிரி. ஆ சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி. ஆ இந்த இந்த அளவு போதுமாடா?
சரி, அவங்களுக்கு கேட்பேன். ரெண்டு மூணு வெட்டு.
ஆ அவங்கள போட்டோ எடுத்து கேளு. ஒரு ரெண்டு மூணு பீஸை வெட்டிட்டு இந்த அளவுக்கு போதுமா கேளு. இப்போ வந்து அந்தோனி வந்து அந்த கஸ்டமர்கிட்ட வந்து போட்டோ எடுத்து கேட்க போகிறாரு, இந்த அளவு போதுமா அப்படின்னு. அந்த ட்ரே இருக்குல்ல, அந்த ட்ரேயை காமிடா போடு.
இதை எப்படியே.
ஆ இதில் வந்து ஒரு நாலு பீஸ் போடு.
ரைட்
ஆ ஏ நாலு பீஸ் ரொம்ப பெருசாக போய்ட்டுரா, அஞ்சு பீஸ் போட்டுக்கணும்.
ரைட் அடுத்த கட் பண்ணிக்கிடுவோம்.
ம் ம்
என்னோட கட்டிங்
என்ன பாருங்க, இப்போ சூப்பராக நம்ம அவங்க கேட்ட மாதிரியே உண்மையிலேயே இந்த மீன்பிடி தடை காலத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது கஷ்டம். ஏன்னா மீன்பிடி தடை இல்லாத டயத்தில் மீன்கள் நிறைய கிடைக்கும். கிட்டத்தட்ட நமக்கு இப்போ எவ்வளோ மீன்கள் போட்டுக்க போகும்னு நினைத்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் சின்ன போட்டுகள் வந்து ஒரு இருபது சதவீதம் போகும் போட்டுக்க போகும். கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மீன்பிடி போட்டுகள் போகாது. அந்த டயத்துலேயும் அவங்க எனக்கு இப்படித்தான் வேணும், இன்ன சைஸில் வேணும், முள்ளே இல்லாமல் டியூன் ஆஃபீஸில் எங்களுக்கு கறி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அந்த மாதிரி எடுத்து சும்மா அவங்களுக்கு வந்து கேட்டுட்டோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட இதில் எத்தனை ஐநூறு பீஸ் வரணும்னு கேட்டிருந்தாங்களோ, ஐநூறு பீஸ் வர்ற மாதிரி எங்களுக்கு கட் பண்ணி கொடுங்க, சிக்ஸ்டி ஃபைவ் போடணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, நம்ம நல்லா நல்லா இந்த சைஸில் பாருங்க எவ்வளோ சைஸு, இப்படி சைஸில் வந்து சூப்பராக கட் பண்ணிட்டோம். இந்த மீனில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு முள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு முள்ளு கூட இருக்காது. ஒரு கறி போனால் வேஸ்ட்டாக போனால் கூட பரவாயில்ல, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஒரு முள்ளு கூட இருக்காது இதில். பாருங்க, எந்த இடத்துலயாவது முள் இருக்கான்னு பாருங்க, முள்ளே இல்லை. இப்போ இதை சாப்பிடும்போது குழந்தை கூட தைரியமாக சாப்பிடலாம், முள்ளே இல்லாமல் இருக்கிறதுனால. இப்படி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் கான்டாக்ட் நம்பர் போடுறோம். எவ்வளோ பெரிய ஆர்டர், பல்கான ஆர்டர் வேணும்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் தந்துருவோம் ஃபங்க்ஷனுக்கு. இந்த டியூன் ஆஃபீஸ் தான் வாங்கணும்னு தேவையில்லை. நீங்கள் கடலில் கிடைக்கிற என்ன மீன் மீனுன்னு சொல்லி பேர்ற என்னன்னாலும் சரி, விண்மீனை தவிர மற்ற என்ன மீன் கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். உங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி இப்போ மீன் பிடிக்கிற காலத்தில் கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது இன்னும் லாஞ்சிலாம் கடலுக்கு போயிட்டுனா பட்ஜெட் அப்படியே குறைஞ்சி இன்னும் உங்களுக்கு சூப்பராக எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். பாருங்க, இன்னும் இதை கட் பண்ணி நம்ம பேக் பண்ணி அவங்க ஊருக்கு அனுப்பணும். எந்த எங்கே இந்த ஃபங்க்ஷன் வந்து மதுரைக்கு தான் கேட்டிருக்காங்க. நமக்கு வண்டி எங்கெங்கே பஸ்ஸு போகுதோ அந்த இடத்துக்குலாம் நம்ம வந்து இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்ம சொந்த வண்டி வாங்கிட்டோம்னு வைங்களேன், நம்ம வண்டியை வச்சு நேரடியாக உங்களுக்கு டெலிவரி பண்ணணும் அப்படிலாம் நிறைய ஆசைகள் இருக்குது. பார்ப்போம், கடவுள் நம்ம கூடிய சீக்கிரம் அதுக்கான வழியை செய்யட்டும். பாருங்க, சும்மா கேக்கு மாதிரி கேக்கு மாதிரி வச்சு வச்சு வெட்டுறோம். கடல்லே அதிக ரத்தமுள்ள மீனும் டியூனா பீஸ் தான். ரொம்ப நைஸான மீனும் டியூனா பீஸ் தான். அந்த கறி வந்து ரொம்ப மாவு மாதிரி இருக்கும். இருக்காத ஃபுல்லாக இந்த இதில் உள்ள எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு மொத்தமாக அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க ரிப்ளை? அவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்க
போமா, செல்லு ஆஃப் ஆகிட்டான்னு தெரியல அவங்க செல்லு.
பாருங்க. ஒரு வழியாக கிட்டத்தட்ட இதில் வந்து நானூறு பீஸ் வெட்டிட்டோம். எவ்வளோடா?
முந்நூற்றி அறுபத்தி மூணு.
முந்நூற்றி அறுபது மீன் பீஸ் வந்துருச்சு. அவங்க கேட்டது ஐநூறு பீஸு. இனிமேல் இந்த வாள் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இது ஒரு இரநூறு பீஸுக்கு மேலே வரும். அவங்க கேட்டதை விட கூட தான் நம்ம பீஸ் கட்டி கட் பண்ணி கொடுக்க போகிறோம். வாழை கட் பண்ணுறான் சொத்து.
வீடியோ
ம் அப்படி இதில் இதில் இப்படி இதில் ஒரு நேரம் ஒரு கோடு போட்டு இங்கே இருக்குவார்.
ம்
ம் தண்ணி விடு, தண்ணி விடாது.
ஐஸ் இல்லையாங்க?
ஏன் வேறு எதுக்கு ஆயிடுச்சு?
கம்மியாக போட்டிருக்கு.
இல்லை ஃபுல்லாக தான் போட்டோம்.
மூடி அமுகு.
அமுதான் அவ்வளோதான் ஆயிடுச்சு.